Chennai மாநகராட்சி தலைமையகத்தில் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தவங்களெல்லாம் கைது பண்ணி அப்புறப்படுத்திட்டாங்க.
காவல்துறை எவ்வளவு மோசமாக போராட்டக்காரர்களை நடத்தியிருக்கிறது என்பது ரொம்ப வருந்தத்தக்கது. எந்த அரசாங்கம் வந்தாலும் காவல்துறையினுடைய அத்துமீறல் என்பது ஒரே மாதிரி தான் இருக்குது. தேர்தலுக்கு மிக நெருக்கத்தில் ஒரு எட்டு மாத காலமே இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் பற்றி எரியக்கூடிய இது மாதிரியான பிரச்சனைகள் என்பது திமுகவை வீழ்த்துவதற்கும் திமுகவை பின்னடைவுக்கு உள்ளாக்குவதற்கும் எதிரிகளுக்கு ஒரு வாய்ப்பு தருவதாக அமைந்திருக்கிறது. கஸ்தூரியும் நடிகை அம்பிகாவும் பாடகி சின்மயியும் போகிறாங்க அப்படிங்கிறப்ப பாஜகவினுடைய மறைமுக தூதுவர்கள் எல்லாம் தங்களை புரட்சிக்காரர்களாக கருதுவதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. இது ரொம்ப வருந்தத்தக்கது. தூய்மை பணிங்கிறது எளிதானதல்ல. அந்த பணி செய்பவர்களை வந்து நம்ம வந்து கூடுதலான அவர்களுக்கான ஒரு அவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்துக்கு தான் அவங்க வந்து போராடுறாங்க. அவங்க வந்து ஐடி கம்பெனியில் மாதிரி வந்து அதிகபட்ச சம்பளம் அவங்க கேட்குறாங்க, இல்லை அரசு ஊழியர் சம்பளத்தில் வந்து வேற சிலருக்கு வழங்கப்படுவது மாதிரியான லட்ச ரூபா சம்பளத்தை அவங்க கேட்குறாங்க. அது இல்லை. இது வந்து அரசினுடைய நிதி சுமையை குறைப்பதாக சொல்லிக்கொண்டு அடிமட்ட தொழிலாளர்களுடைய வயிற்றில் அடிக்கிற ஒரு விஷயமாக அது மாறிடுது அப்படிங்கிறது ரொம்ப வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் இன்னொரு பெரிய ஆபத்து இருக்கு. அரசுக்கு வேலையே இல்லையே. அரசு நிதி சுமையை குறைக்குது அப்படின்னா நீங்க படிப்படியாக உங்களுடைய அதிகாரத்தையும் நீங்க இழக்கிறீல்ல. அரசு பணியாளர்கள் இருந்தால் தானங்க அரசாங்கம்.
அரசே இங்கே.
அது எல்லாத்தையுமே பிரைவேட்டு கொடுத்துட்டோங்க அப்படின்னா அது அரசாங்கமே கிடையாது.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் பதிமூணாவது நாளை எட்டிய நிலையில சென்னை மாநகராட்சி தலைமையகத்தில் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தவங்களெல்லாம் கைது பண்ணி அப்புறப்படுத்திட்டாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இன்றைக்கு எல்லாவற்றிலையுமே தனியார் மயம் தாராளமயம் என்கிற ஒரு கோட்பாடுகளை அரசுகள் வந்து நிறைவேற்ற பார்க்கிறார்கள். ஏறத்தாழ நரசிம்மராவனுடைய காலகட்டத்திலே பொருளாதார மயமாக்கல், டங்கல் திட்டம் என்று சொல்லக்கூடிய புதிய பொருளாதார கொள்கை வந்ததிலே இருந்து எல்லாவற்றையுமே தனியாருக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதை நோக்கிய ஒரு பயணம் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது படிப்படியாக. அது விமான நிலையமாக இருக்கலாம், ரயில் நிலையமாக இருக்கலாம், அல்லது அரசு பேருந்தினுடைய அடுத்தடுத்த கட்டமாக இருக்கலாம். எல்லாவற்றிற்குமே தனியார் மயமாக ஆக்கிவிட்டால் அது லாபகரமாக மாறிவிடும், அரசு அந்த நஷ்டத்தை ஏற்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று நினைக்கிறார்கள். இப்போ நீங்கள் வந்து அரசு ஒரு அரசு பணியாளருக்கு, ஒரு தூய்மை பணியாளருக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம் தரணும் அப்படின்னா தனியார்கிட்ட கொடுத்துட்டோம்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு அவன் ஆள் பிடிச்சிருவான். அவர்களை பொறுத்தவரையில் கிராமப்புறங்களெல்லாம் சொல்லுவாங்க, தினக்கூலி என்பதை அத்தக்கூலின்னு சொல்லுவாங்க. அத்தக்கூலிங்கிறது என்னென்னா அன்னைக்கு கூலியை கொடுத்து அவனை அதோட கட் பண்ணி விட்டுறது. திரும்ப அவனை வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க ஆள் வர்றான், நம்ம வீட்டுக்கு வந்து ப்ளம்பர் வேலை பார்க்க ஆள் வர்றான், அன்னைக்கு வந்து வேலை செய்கிற அன்னைக்கு அவனுக்கு ஒரு கூலி, அவ்வளோதான். அவன் வந்து நிரந்தர பணியாளர் கிடையாது.
அதுதான் வந்து அத்தக்குழிங்கிறது. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நிறுவனமயமாக இப்போ நீங்கள் தினசரி வந்து இந்த மாநகரத்தில் வந்து எவ்வளவு குப்பைகள் சேருது, எவ்வளவு தூய்மை பணியினுடைய தேவை இருக்கிறது, அதுலேயும் குறிப்பாக வந்து இன்றைக்கி பிளாஸ்டிக்கு பாலித்தீன் கவர்களுடைய பயன்பாடு, அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க, மஞ்சள் பைய வைங்கன்னு சொல்லிக்கிட்டு பாலித்தீன் கவர் உற்பத்தியை தடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு இரட்டை தன்மை வந்து அரசுகள் வந்து பின்பற்றுகிறாங்க. அப்போ அடிப்படையில் என்ன நடக்குதுன்னா, நீங்கள் வந்து தீபாவளிக்கெல்லாம் வந்து குறிப்பிட்ட நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லும். ஆனால் ஹைகோர்ட் நீதிபதி வீட்டு வாசல்லே வச்சு வெடிப்பான். நம்ம ஊரில் வந்து சட்ட சட்டத்திற்கு எந்த மதிப்பு மரியாதையுமே நடைமுறையில் வந்து இருக்கான்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. நீங்கள் வந்து தீபாவளி அன்னைக்கு நீங்கள் அதிகாலையில் இருந்து அதுக்கு முதல் நாள்லேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. சில நாளைக்கு முன்னாடியே பட்டாசு வெடிக்க தொடங்கி புகை மண்டலமாயிரும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா மூச்சு முட்டும். யாராவது ஆஸ்துமா பேஷண்ட் இருந்தால் அல்லது வேறு ஹார்ட் பேஷண்ட்லாம் இருந்தான்னா அதிர்வு சத்தத்திலையோ அல்லது அந்த மூச்சு காற்றுலையோ அது உயிருக்கு போராட வேண்டிய அவல நிலைக்கு வந்துடும். அப்போ மறுநாள் குப்பை வந்து தேங்கி கிடக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சகிக்க முடியாத அளவுக்கு வந்து குப்பைகள் தேங்கி கிடக்கும். அதையெல்லாம் அப்புறப்படுத்தணும். நம்ம சாதாரணமாக நம்ம வீடுகளில் வந்து வீட்டை கூட்டி க்ளீன் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ கடினமான பணி அப்படிங்கிறது பல பேருக்கு வந்து அனுபவம். பெண்கள் வேலை செய்கிறதுனால ஆண்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். பல ஆண்களுக்கு, சில ஆண்களே அந்த வேலையை செய்யக்கூடியவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அப்போ தூய்மை பணிங்கிறது எளிதானதல்ல. அந்த பணி செய்பவர்களை வந்து நம்ம வந்து கூடுதலான அவர்களுக்கான ஒரு அவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்துக்கு தான் அவங்க வந்து போராடுறாங்க. அவங்க வந்து ஐடி கம்பெனியில் மாதிரி வந்து அதிகபட்ச சம்பளம் அவங்க கேட்குறாங்க. இல்லை அரசு ஊழியர் சம்பளத்தில் வந்து வேறு சிலருக்கு வழங்கப்படுவது மாதிரியான லட்ச ரூபா சம்பளத்தை அவங்க கேட்குறாங்க. அது இல்லை, அவங்களுக்கு வழ அவங்க நீண்ட நாள் பணியாளர்களாக இருக்கிறவங்க தான் ஒரு இருபத்தி மூணாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுடைய ஒரு நாள் தினக்கூலி என்பது ஒரு எழுநூற்றி முப்பத்தொம்பது ரூபா அந்த மாதிரியான ஒரு காசு. இப்போ தனியாருக்கு போயிருச்சுன்னா அது வந்து ஐநூறுரூவாயாக மாறிடும். பாதி நாள் வேலை இருக்காது. அவன் என்ன செய்வான்னா, எல்லா நாளும் குப்பை கூட்ட வேண்டியதில்லை, வாரத்தில் வந்து ஒரு நாலு நாள் செஞ்சால் போதும், நான் எஸ்எம்எஸ் அனுப்புவோம், அன்னைக்கு வந்தால் போதும் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது வந்து அரசினுடைய நிதி சுமையை குறைப்பதாக சொல்லிக்கொண்டு அடிமட்ட தொழிலாளர்களுடைய வயிற்றில் அடிக்கிற ஒரு விஷயமாக அது மாறிடுது அப்படிங்கிறது ரொம்ப வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சாமானிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தின் மீது கை வைப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ தனியார் மயம் என்பது தகர்க்கப்பட வேண்டும். தனியார் மயம் என்பது அரசு நடத்தக்கூடாது. தனிநபர்கள் வந்து தனியார் மயத்தை வந்து நடத்துறது வேற, அரசு நடத்தக்கூடாது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிறது, அதில் வந்து ஒரு ஐந்து ரூபாய்க்கு ஒரு தபால், ஏழு ரூபாய்க்கு ஒரு தபால் அதிகபட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் ஒரு பத்து ரூபா கூட வச்சுக்கோங்க. ஒரு ஏழு ரூபாய்க்கு இன்லேண்ட் லெட்ரு வாங்கி கடிதம் எழுதுனோம்னா இரண்டு ஒரு நாளில் போய் ஊரில் சேர்ந்துடும்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் போய் ஒரு கொரியரில் போய் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக லோக்கல் கொரியரே இப்போ ஒரு ஐம்பது ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்துச்சு, ஐம்பது ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. நீங்கள் வெளியூருக்கு ஏதாவது அனுப்பணும்னா நூறு ரூபாய்க்கு குறைந்தபட்சம் செலவாகுது. நூறுரூவா நூற்றம்பது ரூபாலாம் பில் ஆகுது. எடையெல்லாம் போடுறாங்க, அதை நம்ம பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, தனியார் மையத்துக்கு கொடுத்ததற்கு பின்பு போஸ்ட் ஆஃபீஸுகள் வந்து செயல்படுறதுக்கும் ஒரு தனியார் கொரியர் செயல்படுறதுக்கும் முக்கியமான வேறுபாடு இருக்கிறது. கொரியர் என்ன தெரியுமா செய்வான்? ஒரு ஒரு லெட்ரு வந்திருக்கு ஒரு கிராமத்துக்கு, ரெண்டு மூணு லெட்ரு வந்தால் சேர்த்து கொடுப்போம். ஒரு ப ஒருத்தர் சைக்கிள்லையோ பைக்லேயோ போய் கொடுப்பார் இல்லையா, அவருக்கு அந்த டைம் வேஸ்ட் ஆகுது அல்லது பைக்கில் வந்து பெட்ரோல் வேஸ்ட் ஆகுதுங்கிறக்காக தபாலை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வரும்போது வந்து வாங்கிட்டு போங்க கிராமத்தில், அல்லது ரெண்டு மூணு சேர்ந்த முன்னாடி கொண்டு வந்து கொடுப்போங்கிறான். நீங்கள் ஆனால் இதே ஒரு விஷயத்த சாதாரணமாக போய் ஒரு மணி ஆர்டர் நூறுரூவா பண்ணியிருப்பாங்க. சைக்கிள் மிதித்து போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் கூடிய ஒரு தபால் தபால்காரராக இருக்கிற ஒரு ஒரு ஊழியர், கடைநிலை ஊழியர் போய் ஒரு குக்கிராமத்தில் கொண்டு போய் கடிதத்தை சேர்ப்பார். குக்கிராமத்தில் கொண்டு போய் கடிதத்தை சேர்க்கக்கூடிய தபால்காரருடைய வேலை என்பது சேவை. பிரைவேட் வந்து செய்கிற வேலைங்கிறது ஆதாயம் சார்ந்தது. அவன் பெரிய பார்சல் அனுப்பினா அவனும் கிராமத்தில் கொண்டு போய் கொடுப்பான். அவனுக்கு பில்லு அங்கே இருக்கணும், பெரிய பில்லு இருக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய பார்சலுக்கு கொண்டு போய் கொடுத்துருவான் நேரடியாக. அப்போ சேவை வேற, வணிகம் வேற. அரசு துறையில் இருக்கக்கூடியது சேவை. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தனியார் மையத்திற்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்குமான வேறுபாடு என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இங்கேருந்து நான் வந்து பாரிஸ் வரைக்கும், பாரிமுனை என்று சொல்லக்கூடிய பாரிஸ் கார்னர் வரைக்கும் நான் ஒரு ஒயிட் போர்டு பஸ்ஸில் போகிறேன். எட்டு ரூபா தான் சார்ஜு, பத்து ரூபா தான் சார்ஜு அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் இதில் பயணிக்கிறது பத்து ரூபாவில் போக முடியும். நான் ஒரு ப்ரைவேட் ஆட்டோ வந்து ஒரு ஆன்லைனில் புக் பண்ணி பத்து ரூபாய்க்கு எங்கேயாவது போக முடியுமா?
முடியாது,
போக முடியாதுல்ல. அப்போ பத்து ரூபாய்க்கு கொண்டு போய் ஒரு ஐம்பது அறுபது பேரை ஏற்றி கொண்டு போய் வழியில் ஏறுறவன் இறங்குறவன்லாம் சேர்த்தா ஒரு நூறு பேருக்கு மேலே வரும். ஏன்னா பாதி பேர் கையை பிடிச்சி நிற்கிறான்ல, எல்லாருக்குமே சீட்டு போட்டால் தானே இல்லை கிடையாது டவுன் பஸ்ஸில். இப்போ நூறு பேரை கொண்டு போய் அவன் இறக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நூறு நூற்றி பத்து பேரை ஏற்றி கொண்டு வந்து இறக்கி விடுறான். இது சேவை. இதற்கு வந்து வணிக நோக்கம் கிடையாது, வியாபாரம் அதாவது லாப வெறி கிடையாது இதில். இது சேவை நோக்கம். இதுவே ப்ரைவேட்டில் கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, பத்து ரூபாய்க்கு ஓட்டுவானாமே?
ஓட்ட மாட்டேன்.
நிச்சயமாக ஓட்ட மாட்டான். இப்போ சில பேர் சொல்லுவான் மினி பஸ்லாம் ஓடலையா, அது கிடையாது. எல்லாமே ப்ரைவேட்டாக மாறிடுச்சுன்னா இங்கேருந்து பாரிஸ் கார்னர் போகிறதுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவான். அடுத்த ஸ்டாப்பில் இறங்குறதுக்கே பத்து ரூபா சார்ஜ் பண்ணுவான். இவன் பத்து ரூபாய்க்கு கொண்டு போய் பாரிஸ் கார்னரில் விட்டா இவன் பத்து ரூபாய்க்கு என்ன பண்ணுவான்? அடுத்த ஸ்டாப்பில் கூட விட மாட்டான்.
மினிமம் இருபது ரூபாங்கன்னு வச்சுருவான். அப்போ சேவை நோக்கம் வேற, லாப நோக்கம் வேற. அப்போ எல்லா துறைகளிலேயுமே தனியார் மயம் என்பது கால் பதிக்குதுன்னா இதில் இன்னொரு பெரிய ஆபத்து இருக்குது. அரசுக்கு வேலையே இல்லையே. அரசு நிதி சுமையை குறைக்குது அப்படின்னா நீங்கள் படிப்படியாக உங்களுடைய அதிகாரத்தையும் நீங்கள் இழக்கிறீல்ல.
ஆமா, அரசே இங்கே
அரசு பணியாளர்கள் இருந்தால் தானங்க அரசாங்கம். அது எல்லாத்தையுமே பிரைவேட்டு கொடுத்துட்டோங்க அப்படின்னா அது அரசாங்கமே கிடையாது. இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு ஒரு மாநில அரசினுடைய நிதி சுமையை குறைப்பதற்காக அதிகாரிகள்லாம் வந்து இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் இந்த ஐடியா முதல் முறையாக வந்துச்சு. துப்புரவு தொழிலாளர்கள் தூய்மை பணியாளர்களுடைய பிரைவேட்டாக மாற்றலாம் அப்படிங்கிறது ஜெயலலிதா காலத்தில் தான் முதல் கட்டமாக ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு சில அதிகாரிகளுடைய ஆலோசனை கூட்டத்தில் முன்மொழியப்பட்டது. அது அந்த அம்மா ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு படிப்படியாக தனியார் மையத்தில் வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அவங்க முடிவெடுத்தாங்க. அப்போ கலைஞர் கடுமையாக எதிர்க்கிறாரே. கலைஞர் சொல்றாரு, தூய்மை பணியாளர்களுடைய வாழ்வாதாரத்தின் மீது கை வைப்பதா நீங்க என்று கடுமையாக கலைஞர் எதிர்க்கிறாரே. எதிர்த்த கலைஞர் என்ன சொல்றாரு, எங்கள் ஆட்சி வருகிற போது நாங்கள் வந்து அவர்களை வந்து அரசு பணியாளர்களாகத்தான் நாம் வச்சிருப்போம், நாங்கள் தனியார் மையத்தை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு கலைஞர் சொல்லிட்டு சொன்னதோடு இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அவர் சொன்னபடியே அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். இப்போ நமக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து தனியார் மையத்திற்கு துணை போன ஜெயலலிதாவை பின்பற்றப் போகிறீர்களா, இல்லை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து தனியார் மையத்திற்கு எதிராக கடந்த காலத்திலே வந்து அவர்கள் வந்து ச நிறைவேற்றிய அந்த திட்டத்தின் அடிப்படையிலே இந்த ஆட்சியை நகர்த்தப் போகிறீர்களா? இது கலைஞர் வழியினால அரசாங்கமா, ஜெயலலிதா வழியிலே நடக்க போகிற அரசாங்கமா என்று ஒரு கேள்வி இதில் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் அரசு வந்து காலதாமதம் காட்டக்கூடாது, அவர்களுடைய நியாயங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கான உரிய இதை வந்து நீதியை வழங்க வேண்டும், நிதியை வழங்கணும், நீதியும் வழங்கணும் என்று அறிக்கை விடுறாங்க. சிபிஐயினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் போன்றவர்கள், விசிகாவுடைய தலைவர் அவர்கள் திருமாவளவன் அவர்கள், அதே மாதிரி சிபிஎம் எல்லாருமே வந்து இன்றைக்கு கூட்டணி கட்சியில் இருந்தாலும் கூட இவர்களுடைய கோரிக்கையின் நியாயத்தை அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் கோரிக்கையை நிறைவேற்றாமல் கோர்ட்டு உத்தரவு இருக்கு என்று சொல்லி நள்ளிரவிலே அவர்களுடைய இதை வந்து கலைத்து விட்டிருக்கிறார்கள் என்கிற போது அது காவல்துறை எவ்வளவு மோசமாக போராட்டக்காரர்களை நடத்தியிருக்கிறது என்பது ரொம்ப வருந்தத்தக்கது. எந்த அரசாங்கம் வந்தாலும் காவல்துறையினுடைய அத்துமீறல் என்பது ஒரே மாதிரி தான் இருக்குது. சாத்தான்குளத்தில் நடந்தது தான் திருப்புவனத்திலே நடக்கிறது. கொடூரமான முறையில் தாக்கி கொலை செய்கிறாங்க. சாத்தான்குளத்தில் அன்றைக்கு அரசு வந்து அதை கவனிப்பாரற்றதாக கண்டுகொள்ளாமல் இருந்த அரசு இன்றைக்கு இந்த அரசு கண்டுகொண்டது. அப்படி தான் வித்தியாசமே தவிர விளைவு ஒன்று தானே. உயிர் பறி போயிருச்சுல, உயிர் இழப்பு என்பதை தடுக்க முடியல.
உயிர் இழந்ததற்கு பின்பு நடவடிக்கை எடுத்தார்கள் என்கிற அந்த கருத்தை வேணால் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர உயிரிழப்பு நடக்கவே இல்லை, police அத்துமீறல் நடக்கவே இல்லை, வன்முறை நடக்கவே இல்லை அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்போ அது நடக்காமல் இருக்கிற ஒரு நல்லரசாக இருக்க வேண்டும். அதாவது வெள்ளை சட்டையில் வந்து நீங்கள் சின்ன ஒரு சின்ன ஒரு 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 மைத்துளி அளவுக்கு, ஒரு சிறிய புள்ளி அளவுக்கு இருந்தால் கூட பளிச்சுன்னு தெரியும். மற்ற அரசுகள் தவறு செய்வதற்கும் திமுக அரசு வந்து தவறிழைப்பதற்குமான வேறுபாடு பளிச்சுன்னு விமர்சனமாக தெரியும். இன்றைக்கு போய் புரட்சிகரமான கோட்பாடுகள் கொண்டவர்களை போய் வந்து அவர்கள் கோஷம் போடுவது வேறு, நீலம் பண்பாட்டு மையம் வந்து பேசுவது வேறு, சிபிஐ அதை அந்த கை அந்த போராட்டத்தை கையில் எடுத்து அவர்கள் பேசுவது என்பது வேறு. ஆனால் கஸ்தூரியும் நடிகை அம்பிகாவும் பாடகி சின்மையும் போகிறாங்க அப்படிங்கிறப்ப பாஜகவினுடைய மறைமுக தூதுவர்கள் எல்லாம் தங்களை புரட்சிக்காரர்களாக கருதுவதற்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. இது ரொம்ப வருந்தத்தக்கது. இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நீங்கள் என்னதான் கோர்ட்டு சொன்னாலும் எவ்வளோதான் நீங்கள் ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டமும் இதே மாதிரி எந்த ரிசல்ட்டுமே இல்லாமல் அவர்கள் மிகுந்த மன உளைச்சலில் இருக்காங்க. அப்போ அரசு ஊழியர்கள் வந்து இந்த ஆட்சியில் வந்து தங்களுக்கான நீதி கிடைக்கல, தங்களுக்கான எதுவுமே கிடைக்கல, உரிமைகள் வந்து நிலைநாட்டப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டை வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவர்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்பது தேர்தலுக்கு மிக நெருக்கத்தில் ஒரு எட்டு மாத காலமே இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் பற்றி எரியக்கூடிய இது மாதிரியான பிரச்சனைகள் என்பது திமுகவை வீழ்த்துவதற்கும் திமுகவை பின்னடைவுக்கு உள்ளாக்குவதற்கும் எதிரிகளுக்கு ஒரு வாய்ப்பு தருவதாக அமைந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை திமுக தரக்கூடாது, ஆளுகிற தமிழ்நாட்டினுடைய அரசு தரக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.